செய்தியாளர் சந்தித்தது பெரும் மகிழ்ச்சி. ஸ்பெயின் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு, சுற்றுலாவை முடித்துவிட்டு இன்று நான் வந்திருக்கிறேன் உங்களுக்காக.
ஐயா, முதலீடு ஈர்ப்பு மாநாடு.
சாரிப்பா, நன்றி கொத்தடிமை மீடியா. முதலீடு ஈர்ப்பு பயணத்தை ஸ்பெயினில் வெற்றிகரமாக முடித்துவிட்டு வந்திருக்கிறேன். உனக்கு கொஸ்டின் என்னன்னு இதுல தான் இருக்கு, நீ பார்த்து கேட்குற, பார்த்துட்டு அண்ணன் கிட்ட தரீங்க, தலைவர்கிட்ட
ஆஹ் தொடர்ந்து ஸ்பெயின் சென்று வந்திருக்கிறீங்க, ஆல்ரெடி துபாய்க்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க. இதே போல வேறு எந்த வெளிநாடுகளுக்கு சென்று தமிழகத்தை முன்னேற்றுவதற்காக வேற எந்த வெளிநாடு சுற்றுலா பயணம் இருக்கிறதா?
அதை கொடுங்க. ஆன்சர் இதுல தான் இருக்கு, தப்பா நினைச்சுக்காதீங்க. கண்ணாடி கழட்டிக்கிட்டா
கண்டிப்பா தமிழகம் வந்துட்டீங்க, கண்ணாடி கண்டிப்பா.
கரெக்டு. என்னன்னா வேற எங்கன்னா போனீங்கன்னு கேட்டீங்க, இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் ஒன்னு. இல்லைங்க, வேற எங்கேயும் போகிற வேண்டிய திட்டம் இப்போதைக்கு இல்லை. நாடாளுமன்றம் தான் என்னோட நோக்கம், தேர்தல் தான்.
நாடாளுமன்றம் தான் உங்களோட நோக்கம்.
ஆமா, ஆ
கேள்வி நம்பர் இரண்டுங்க ஐயா. ஆஹ் நாடாளுமன்றத்துல வந்து மோடி ஐயா உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையை வந்து நீங்க பாத்தீங்களா? வெளிநாடுகளில் இருந்த காரணத்தினால அந்த கொஸ்டின் கேட்கிறோம்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றியதை நான் பார்த்தேன்.
ம்
ஏன்னா வந்து அவர் மோடி அவர்கள் உரையாற்றியதை பார்த்தேன், ரசித்தேன், படித்தேன், சிரித்தேன்.
சரி.
ஆமா, அடுத்தது கேட்கணுமா? கேளுங்க,
கேள்வி நம்பர் மூன்றுங்க ஐயா. பிஎம் வந்து தமிழகத்தின் இந்தியாவின் பிஎம் நரேந்திர மோடி அவர்கள் குறைந்தது நானூறு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களை பெற்று நாங்கள் வந்து அதிக பெரும்பான்மையில் இந்தியாவில் ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
கொடுங்கய்யா.
ம் கொஸ்டின் கேட்டேங்கய்யா.
எத்தனை தொகுதி பார்த்தா தெரியும், அதை பார்த்தாதான் எனக்கு ஆன்சர் தெரியும். உங்களுக்கு சொல்லி கொடுத்தார் இல்லையா, நீங்க கொத்தடிமை மீடியா தானே.
ஆமாங்கய்யா,
அப்ப இதுல இருந்து நீங்க கேட்கணும், அதை பார்த்து நான் படிக்கணும்.
நாங்க யூடியூப் சேனல் ஐயா.
அப்போ உங்களை அடுத்த முறைலாம் இங்க விடாதீங்கப்பா. டிபிஆர் டிஆர்பியா பார்த்துக்கோ. நானூறு இடங்கள் தான் இருக்கா, மீதி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்கள் கரெக்டா?
ம்
நான் வந்து போன முறையே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. நானூறு பிளஸ் சரி விடுங்க, நூத்தி இருபத்தி மூணு இடங்களும் இருக்கு.
ம்
அவ்வளவுதான் படிச்சார் அவரும், நானும் அவ்வளவுதான் படிக்கிறேன்.
அதே போன்ற நான்காம் கேள்வியா, நீங்க வெளியூருக்கு சென்றதுனால ஒருத்தர் வந்து துணிந்து ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் வந்து அரசியல் உள்ள இல்லைங்க, அவர் அவர் வர வரேன்னு சொல்றாரு, அவர் வந்த பாடு இல்ல, அதனால கேட்டீங்களா?
யாருங்க? ரஜினிகாந்தா? அவர் என் பேட்ச்மேட், அதனால கேட்டேன்.
ஓகே. அடுத்து வந்து நான்காம் நம்பர் கேள்வி. இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து தளபதியே ஒருவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரே ஒருவர் என்று சொன்ன இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழகத்துல கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
கொடுங்க, கொத்தடிமை மீடியா கொடுங்க, பேப்பரை கொடுங்க.
என்னங்க கொடுக்கணும்? என்ன கொடுக்குங்க?
பார்த்து படிக்கிறீங்க, உங்களுக்கு எனக்கும் ஒரே நோட்டு தான் கொடுத்துருக்காங்க, இதுலதான் ஆன்சர் இருக்கு. மக்களுக்கு பணியாற்ற நாலாவது கேள்வி தானே கேட்டீங்க, நாலாவது தானே கேட்டீங்க, அப்ப நான் தான் கரெக்ட்.
கேள்விங்க நாலு. ஆ
மக்களுக்கு பணியாற்ற வந்தாலும் யார் வந்தாலும் மகிழ்ச்சி. யார் விட்டேன் அப்புறம் ஃபீல் பண்ணிக்கோங்க, யார் வந்தாலும் மகிழ்ச்சி.
ம் ஆ அது எடிட்டிங்ல பாத்துக்கிறியா?
அப்புறம் சரிங்க.
ஆ ஓகே. கேள்வி நம்பர் அஞ்சுங்கய்யா.
கேள்வி நம்பர் அஞ்சா நிறுத்துங்க,
இதே போன்று தமிழகத்துல வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரியான வாக்குறுதிகளை நீங்க வழங்குவதற்கு தயாரா இருக்கிறீங்க?
கொடுங்க அதை.
கேள்வி நம்பர் அஞ்சுங்கய்யா.
இதுல ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு இருக்கு, அஞ்சாவது நம்பர் இல்ல.
அவங்க இல்ல தமிழகத்துல ஆட்சி செய்றீங்க, உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான உங்களுடைய நோக்கம் எதை குறித்து இருக்கிறது?
அது இருபத்தாறுல இருக்கு.
நீங்க எதை டார்கெட் பண்றீங்க?
கொத்தடிமை மீடியா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இருக்கிற நாலுக்கு தான் பதில் இருக்கு. இதுக்குதான் எங்க கட்சி உடன்பிறப்புகள் கொத்தடிமைகளும் எழுதியிருக்காங்க.
ம் ஓகே.
மீடியாவை நீங்களும் அதான் கேட்கணும், சரிங்களா? இதோட இந்த இன்டர்வியூ முடிச்சுக்கலாம்.
ஆ
வெற்றிகரமான பயணம் சுற்றுலா முடிந்தது என்று மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றிங்க.